அண்மையில் பங்சாரில் தாக்கப்பட்ட மூத்த விளையாட்டு பத்திரிகையாளர் ஹரேஷ் தியோல் மீதான தாக்குதலை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கண்டித்துள்ளார். இது போன்ற சம்பவங்கள் தங்கள் கடமைகளை செய்யும் எந்த ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒருபோதும் ஏற்படக்கூடாது என்று பிரதமர் வலியுறுத்தியதாக அரசாங்க செய்தி தொடர்பாளர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து மேலும் விசாரணைகளை நடத்துவதை அரசாங்கம் அதிகாரிகளிடம் விட்டுவிடும் என்றும் அவர் கூறினார். கடந்த செவ்வாய்க்கிழமை தேசிய பத்திரிகையாளர் மன்றத்தின் துணைத் தலைவரும் கோலாலம்பூரை தளமாக கொண்ட செய்தி நிறுவனமான டுவெண்டி டூ தேர்ட்டீனின் நிறுவனருமான ஹரேஸ் பங்சாரில் கருப்பு உடை அணிந்த இரண்டு நபர்களால் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் முப்பத்தி ஏழு வயதான சந்தேக நபரான ஆர் கிருஷ்ணன் ஹரேஸை தாக்கியதாக மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். ஆறு குழந்தைகளுக்கு தந்தையான கிருஷ்ணன் மீது தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்று இருபத்தி மூன்றின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. இது ஒரு வருடம் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்க வகை செய்கிறது. குற்றத்தை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அவர் இரண்டாயிரம் ரிங்கிட் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.